போது அயன் வந்து உங்கள் உடம்புல போதுமான அளவு இல்லைனாலும் இல்லை அயன் லாஸ் ஆகுது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அயன் டெஃபிஷியன்சி அனிமியா வந்து வரும். ஸோ வேறு எதனால அயன் டெஃபிஷியன்சி அனிமியா வருது? ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பிளட் லாஸ். விமனுக்கு ஏதாவது ஹெவி பீரியடாக இருக்குது, அதாவது மென்சுரேஷன் வந்து ரொம்ப அதிகமாக ஃப்ளோ ஆகுது அப்படின்னா பிளட்டு வந்து லாஸ் ஆகும், அதே சமயத்தில் அயனும் வந்து லாஸ் ஆகும். Peptic ulcer, hiatal hernia, colon polyp or colorectal cancer, இதிலெல்லாம் ரொம்ப ஸ்லோவாகவும் ரொம்ப நாளாகவும் பிளட் லாஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால வந்து அயன் டெஃபிஷியன்சி அனிமியா வந்து வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அடுத்து கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங். சில பெயின் ரிலீவர்ஸ் வந்துட்டு ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கும்போது, அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஆஸ்பிரின், இது வந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனாலவும் அயன் டெஃபிஷியன்சி அனிமியா வந்து வரலாம். செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னா உங்களோட டயட், அதாவது நீங்கள் எடுத்துக்கிற உணவில் வந்துட்டு அயன் குறைபாடு.